வணக்கம். ஸ்ரீமடம் ஜோதிட நிலையம், ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. நாம் இப்போது பார்ப்பது சூரிய திசை. சூரிய திசையில் சனி புத்தி. சூரிய திசை ஒரு மனிதனுக்கு 6 வருடம் இருக்கும். அதில் சனி புத்தி என்பது 11 மாதம் 12 நாட்கள். இந்த 11 மாதம் 12 நாட்கள் சூரிய திசையில் சனி புத்தி ஒரு மனிதருக்கு என்ன செய்யும்? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பகைவர்களால் துன்பத்தை கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை உண்டு பண்ணும். அரசாங்கத்தில் இருந்து தொல்லைகள் வரக்கூடிய ஒரு காரியத்தை கொடுக்கும். வயதான அப்பா இருந்தால் அவங்களுடைய மரணத்தை கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷனை கொடுக்கும். நாம் இந்த 11 மாதம் 12 நாளும் பொருளாதார அபிவிருத்தி, மனோநிலை எல்லாமே துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த சூரிய திசையில சனி புத்தி இருக்கும். நன்றி, வணக்கம்.